எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீட்டில் சாப்பாடு செய்யல, மெஸ்ஸில் வாங்கின்னு வந்துட்டோம். சாதம்.
சாதம் வச்சுக்கிறேன். என்ன ஒயிட் ரைஸ்?
White rice.
நல்லா இருக்குதா ரைஸு?
ம், நல்லாயிருக்கு ஒயிட் ரைஸு. அதுக்கப்புறம் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய். அதுக்கப்புறம் கோஸு, காலிஃப்ளவர் கடலப்பருப்பு போட்டு தேங்காய் சீவி இருந்து. இது வெறும் கோஸே பருப்பு போட்டு தாளிச்சிருக்கிறாங்க.
மெஸ்ஸு.
மெஸ்ஸு மெஸ்ஸுது மெஸ்ஸுது சாப்பாடு. இன்றைக்கி வீட்டில் செய்யலை, மெஸ்ஸில் வாங்கியாந்து சாப்பிட்றோம். வீட்டில் வேலையாக இருக்குது. இது வந்து ரசம் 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 ரசம்.
ரசம் கொடுத்துக்குறாங்களா? காரக்குழம்பு கொடுத்துருக்காங்களா?
இது காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு காரக்குழம்பு.
ஆ ம் கொடுத்துருக்காங்க.
கார ஆமாம், கொடுத்துருக்காங்க. ரசம் கொடுத்துருக்குறாங்க, மோர் கொடுத்துருக்குறாங்க.
ஆ
அவரைக்காய்.
என்ன சாம்பார் இது?
அவரைக்காய் சாம்பார் கொடுத்துருக்காங்க.
ஆ
அவரைக்காய் சாம்பார். அப்புறம் கொய்யாப்பழம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு கட் பண்ணி சாப்பிடுங்க, உப்பு மிளகா போட்டு.
அது ஏது மெஸ்லையா கொடுத்தாங்க?
அது நம்மக்கிட்ட இருந்தது வீட்டில்.
ம்
அப்பளம், மாங்காய் கட் பண்ணி உப்பு மிளகா போட்டோம் வீட்டில். இது அப்பளம்.
வத்தலா அப்பளமா அது?
அப்பளம், வத்தல் வத்தல் வத்தல், சின்ன அப்பளம் இன்னொன்று பார்த்தேன்.
இது என்னமாங்க?
இது வந்து பெங்களூரா சின்ன மாங்காய் கட் பண்ணி உப்பு மிளகா போட்டு வச்சுருக்குறோம்.
ம் என்ன ரசம்? தக்காளி ரசம், மிளகு ரசமா பாரு.
இது வெறும் மிளகு ரசம்தான். வெறும் மிளகு போட்ட ரசம்.
ம் என்ன வேறு இது என்ன?
ம் அது நார்த்தங்காய் ஊறுகாய், வீட்டில் வாங்கினது நார்த்தம் ஊறுகாய்.
ஓகே.
நார்த்தம் ஊறுகாய். இன்றைக்கி வீட்டில் செய்யலை, மெஸ்ஸில் வாங்கின்னு வந்துட்டோம். சாப்பாடு வாங்கின்னு வந்துட்டோம், சாப்பிட போகிறோம். அதனால் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிட்லாம். நல்லா இருந்தால் சொல்லுங்கள்.
ஆமாம், ஆமாம், சாப்பிட்டேன்.
ரமா. ரமா சாப்பிட்டியாம்மா?
பாண்டி மீனா.
பாண்டி மீனா சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். சக்தி எலக்ட்ரிக்கல். அந்த காய்கறி அம்மா பேர் என்னங்க?
மதுஸ்ரீ.
மதுஸ்ரீ சாப்பிட்டாச்சா? கடையில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? நாங்கள் சாப்பிட போகிறோம், வாங்க.